அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவான் முதற்றே உலகு. அனைத்து புகழும் ஆதிபகவான் ஒருவனுக்கே. அலீஃப் லாம் மீம். ஆதிபகவான் மார்க்கத்தில் இணைந்தவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியாளர்கள். அவர்கள் இயல்பு நிலை மாறாதவர்கள். படைத்தவன் படைத்த இயல்பான நிலைக்கு மாற்றம் செய்யாதவர்கள். தன் மனைவியின் முன்துவாரத்தை பயன்படுத்துவது இயல்பு நிலையாகும். இதை விடுத்து தன் மனைவியின் பின்துவாரத்தை பயன்படுத்துவது ஷைத்தானுடைய செயலாகும் என்று திருக்குரானும் அதைத்தான் குறிப்பிடுகிறது, திருக்குறளும் அதைத்தான் குறிப்பிடுகிறது. திருக்குறள் முதல் திருக்குரான் வரை ஏற்கக்கூடியவர்கள் அதற்கு இடைப்பட்ட வேதங்களையும் தாங்கள் ஏற்பார்கள் என்று திருக்குறளும் குறிப்பிடுகிறது, திருக்குரானும் குறிப்பிடுகிறது. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதே அறிவோம்.